ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் இருபத்தி ஆறு. அம்மா மகன் பேச்சை கேட்டு அதிர்ந்து போய் நின்றார்கள் நால்வரும். முதலில் சுதாரித்த தமிழ், என்னங்க அந்த அம்மா என்ன இப்படி பேசிட்டு போகுது, நீங்களும் பேசாமல் இருக்கீங்க, மாப்பிள்ளையும் நம்மளை வரக்கூடாதுன்றாரு, அது எப்படி பொண்ணை கட்டி கொடுத்த வீடு எதுன்னு கூட தெரியாமல் போக முடியுமா என்று கேட்க அவர் அதிர்ந்து போய் நின்றார். ஆனால் ஸ்ரீ அப்படி இல்லை. இன்று வந்த பெரும் அரசியல் தலைவர்களும் நடிகர் நடிகைகளையும் பெரும் பணக்காரர்களையும் பார்த்த ஸ்ரீக்கு மாமியார் சொல்வது ஒன்றும் தப்பில்லை என்றே தோன்றியது. இப்ப இவர்களுக்காக கணவனிடமோ மாமியாரிடமோ எதிர்த்து பேசி கெட்ட பெயர் வாங்கக்கூடாது என்று தாயிடம் திரும்பி, இப்போ ஊருக்கு கிளம்புங்க, அப்புறம் நான் ஃபோன் பண்ணுறேன், பிறகு இதை பற்றி பேசிக்கலாம் என்று அப்போதைக்கு வாயை அடைத்து விட்டாள். வேறு வழியின்றி அவர்கள் மூவரும் மண்டபத்தை விட்டு வெளியே வரும்போது, ஒழுங்கா ஐயா ஆயா மாமா கூட காரில் போயிருக்கலாம், இல்லைனாலும் ஊர்க்காரங்களை ஐயா கூட்டி வந்த பஸ்லையாவது போயிருக்கலாம். இப்போ பாருங்க, இந்த சென்னையில் பஸ் ஸ்டாண்டே இல்லை, ஊரை விட்டே வெளியே எங்கேயோ நூறு கிலோமீட்டருக்கு தள்ளி பஸ் ஸ்டாண்டு வச்சுருக்கானுங்க. எப்படி ஒரு ஊர் எப்படி ஒரு ஊரை எங்கே இப்படி ஒரு ஊரை எங்கேயாவது பார்த்துருக்கிறோமா? பஸ் ஸ்டாண்டுக்கு போகவே அரை நாள் ஆகும் என்று தேவி திட்டிக்கொண்டே வந்தாள். தமிழின் காதில் இதெல்லாம் விழலை. தப்பு பண்ணிட்டோமோ, இந்த சம்பந்தம் வந்ததும் அப்பா ஐயா கிட்ட சொல்லி நல்லா விசாரிக்க சொல்லி இருக்கணுமோ, கருமம், அந்த அம்மா என்னமோ கல்யாணமாகாம புள்ள பெற்றுக்கிட்டதை பெருமையாக சொல்லுது. அட கன்றாவியே, எப்படிப்பட்ட குடும்பமா இது, தெரியாம கொன்ன கொடுத்துட்டோமே என்று தமிழ் மனதிற்குள் புலம்பிக் கொண்டே வந்தார். மறுநாள் காலையில் மகளை வீட்டு வாசலில் பார்த்த செந்தாமரை மகள் வீட்டுக்கு போய், என்னடி அதுக்குள்ளே வந்துட்டீங்க, மாப்பிள்ளை வீட்டுக்கு போனீங்களா, வீடு எப்படி இருக்கு என்று ஆர்வமாக கேட்க தமிழ் உண்மையை சொல்ல முடியாமல், வீடா, அது வீடே இல்லை பங்களா, எத்தனை காரு எத்தனை வேலைக்காரங்க என்று சொல்ல தேவி அம்மாவை முறைத்தவள், ஆயா என்ன சாப்பாடு இன்னைக்கு கொண்டு வா, பசிக்குது, இப்போத்தானே வந்தோம், ஒன்றும் அம்மா செய்யாது என்று அம்மா பொய் சொல்வதை தடுத்து ஆயாவை அனுப்பிவிட்டவள், அம்மா ஓவரா புழுகாத, எப்போ வேணும்னாலும் உண்மை தெரியலாம், அப்போ முகத்தை எங்கே கொண்டு போய் வச்சுக்குவ என்றாள். அதுவும் சரிதான் என்றாள் தமிழ். மைதிலிக்கு மாமன் மேல் பயம் மட்டுமில்லை, கோபமும் வந்தது. அவள் செய்தது தப்புத்தான், அதை சொல்லி காட்டணுமா என்ன என்ற கோபம். தன்னை இப்படி ஒரு நிலையில் நிற்க வைத்த அம்மா அப்பா மேலும் கோபம் பொங்கியது. அவர்களும் இவளிடம் பேச முயற்சிக்கலை, இவளும் பேசலை. ஆனால் இவளை பற்றிய செய்திதான் கமலா மூலம் தினமும் அம்மாவுக்கு போய்விடுமே என்று தெரியும்.
தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறா. அவன் சொன்ன பிறகு அவளுக்கு சாப்பிடவே பிடிக்கலை. ஆனால் காந்திமதி விட்டுவிட மாட்டார். அடி பேத்தி, இப்படியே காலம் போகாது. கொஞ்ச நாள் ஆனால் எல்லாம் மாறும். உன் புருஷனும் பொண்டாட்டி குடும்பம்னு யோசிப்பான். அப்போ அவனை தாங்க உனக்கு தெம்பு வேணாமா? அதுவும் உன் புருஷன் வய வரப்பில் வேலை செய்கிறவன், உடம்பு இறுகி இரும்பா இருக்கிறவன். அவனோட ஒரு பிடிக்கு நீ தாங்குவியா? அவனையே தாங்க முடியலைனா அவன் பிள்ளையை எப்படி தாங்குவ? தாங்கி சுமப்ப? சாப்பிடு என்று பார்த்து பார்த்து சாப்பிட வைத்தார். ஸ்ரீ கல்யாணத்துக்கு பிறகு இந்த நாலைந்து நாளாக கணவன் மனைவிக்குள் பிணக்கு அதிகம். ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்ப்பது கூட இல்லை என்று புரிந்தது அந்த பெரிய மனுஷிக்கு. விட்டுத்தான் பிடிக்கணும் என்று வேடிக்கை பார்த்தார். செந்தாமரை எதையும் கண்டுகொள்ளவில்லை. ஐந்து நாட்களுக்கு பிறகு அன்று காலையிலேயே தமிழும் அவள் வீட்டுக்காரரும் தேவியும் வந்தார்கள். அத்தனை காலை நேரத்தில் மூவரையும் பார்த்ததுமே ஆண்கள் மனதில் அலாரம் அடித்தது. வீட்டிற்கு வந்த தமிழ் அப்பாவின் காலை பிடித்து கொண்டு அழுக, செந்தாமரை, என்னடி என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுகிற என்று பதறினார். ஆனால் ஆண்கள் வாயே திறக்கலை, இறுகி போய் நின்றார்கள். ஆனால் வீராவின் மனதிற்குள் ஸ்ரீயை அவன் என்ன கொடுமைப்படுத்துறானோ தெரியலையே என்ற பதட்டம் இருந்தது. தமிழு, அழுகையை நிறுத்து, என்ன விஷய என்ன விஷயம்னு சொல்ல போறியா இல்லையா என்று பெரியவர் அதட்ட அழுகையை நிறுத்தியவள் நிமிர்ந்து மைதிலியை பார்த்து வெறுப்பாக, எல்லாம் ஒன்னால தாண்டி, இப்போ என் மக கிடந்து கஷ்டப்படுறா. உன் ஆத்தா அப்பன் விவரமானவுக, உன்னை வெளியில் மாப்பிள்ளை பார்த்து கட்ட முடியாதுன்னு என் ஐயா அப்பா கிட்ட கெஞ்சி என் தம்பி தலையில் உன்னை கட்டிட்டாங்க. இவங்க அவன் வழியில் குறுக்க போனதால் அவன் என் மகளை கட்டங்கட்டி தூக்கிட்டான். என் மக கிடந்து கஷ்டப்படறா என்று அழுததும் ஆண்களுக்கு விதார்த்து உண்மையை சொல்லிவிட்டான் என்று புரிந்தது. உண்மையை சொன்னானா இல்லை மைதிலியை பற்றி தப்பும் தவறுமாக சொல்லியிருப்பானா என்ற சந்தேகம்தான் இப்போ ஆண்களுக்கு. தோதாக செந்தாமரை மகளிடம், என்னடி சொல்ற, எனக்கு ஒன்றுமே புரியலை, இவளுக்கும் ஓ மாப்பிள்ளைக்கும் என்னடி சம்பந்தம் என்று கேட்க, ம் ரெண்டு பேரும் லவ் பண்ணி ஊர் உலகமெல்லாம் தனியாக சுற்றி இருக்காங்க. என்னடி சொல்கிற? ஆமாம், இதோ பாரு உன் மருமக லட்சணத்தை என்று தமிழ் ஃபோனை எடுத்து காட்ட, அக்கா அதை உள்ள வையி, இப்போ உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு, அதை விட்டுட்டு ஏன் பொண்டாட்டியை பற்றி என்ன பேச்சு என்று வீரா குரலை உயர்த்த, டே அடங்குடா, அப்பனும் மகனும் என்ன கன்றாவியை மறைச்சு இருக்கீங்கன்னு தெரிஞ்சு போகும்னு பார்க்குறியா, சொல்லுடி என்று ஆங்காரமாக திரும்பி தமிழிடம் கேட்க, ஃபோனில் உள்ள ஃபோட்டோக்களை பார்த்த செந்தாமரை, சீ கருமம் கன்றாவி, ஏண்டா உனக்கு ஏண்டா இந்த தலையெழுத்து, எவன்கிட்டயோ கெட்டு சீரழிஞ்சவளை கட்டிக்க உனக்கு என்ன தலையெழுத்தா என்று செந்தாமரை கேட்க, அம்மா தேவையில்லாமல் பேசாத, அவன் அவன் பொய்யான ஃபோட்டோக்களை அனுப்பி இருக்கிறான் என்றான்.
ஏண்டி, உன் அம்மா உன் மண்டவாளம் தெரிஞ்சு எவனும் உன்னை கட்ட மாட்டான்னு என் மகன் தலையில் எனக்கு தெரியாமல் கட்டி வச்சிட்டாளா? வரட்டும், அவன் நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி கேட்குறேன். கேட்கல நான் செந்தாமரை இல்லை. ஏ தமிழ், இன்னும் என்னவெல்லாம் மன மறைச்சிருக்கிறானுங்க என்று கேட்க, இவளை வீட்டிற்குள் அடைச்சி வச்சு நிறைய மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க. எவனும் இவளை பற்றி தெரிஞ்சதால் கட்டிக்கலை. அதுதான் அப்பாவையும் ஐயா ஐயாவையும் வர வச்சு நீலிக்கண்ணீர் வடித்து இவ அம்மாவும் அப்பாவும் இவளை நம்ம தலையில் கட்டிட்டாங்க. அந்த ஆளுக்கு கல்யாணம் ஆன பிறகுதான் தெரிஞ்சிருக்கு, நான் காதலிச்ச பெண்ணை எனக்கு தெரியாமல் இவன் கட்டிக்கிட்டான். இவனோட அக்கா மகளை இவனுக்கே தெரியாமல் கட்டி காட்டுறேன்னு அந்த ஆளு பிளான் பண்ணி கட்டிக்கிட்டான். சரி, நல்லது தானே. உன் மகள் அமைச்சரின் மருமகள், பெரும் பணக்கார வீட்டுக்கு மருமகளாக போயிருக்கா. அதில் இப்போ என்ன பிரச்சனை என்று செந்தாமரை கேட்க தயங்கின தமிழ், இன்னும் சில மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது. அதில் ஸ்ரீயோட புருஷன் நம்ம தொகுதியில் எம்எல்ஏவுக்கு நிற்கிறாரு. அவங்க கட்சி சார்பில் நிற்கிறாரு. அப்பா ஐயா எல்லாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சா தான் ஸ்ரீயை வச்சுக்குவாராம், இல்லைன்னா டைவர்ஸ் பண்ணிடுவேன்னு சொல்கிறாராம் என்று தமிழ் அழுக. என்ன தமிழ், இவ்வளவு நேரம் உன் மருமகன் ரொம்ப நல்லவர், தப்பே பண்ணாதவர் மாதிரியும் தப்பெல்லாம் மைதிலி மேலேயும் அவங்க அம்மா அப்பா மேலே தான் அப்படின்னு பேசின, இப்போ கட்டின பொண்டாட்டியை வச்சு சீட்டாடுற மாதிரி ஓ மருமகன் எலெக்ஷனில் ஆடுறாரா என்று காந்திமதி கேட்க, அவரை திரும்பி பார்த்த செந்தாமரை, இது எங்கள் குடும்ப விஷயம், நீங்கள் ஏன் தலையிடுறீங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்க என்று செந்தாமரை சொல்ல, நான் ஒன்றும் வேலைக்கு இங்கே வரல, பாவம் பொற்செல்வி மகள் இங்கே வந்து கஷ்டப்படுதேன்னு அவளுக்கு உதவியாகத்தான் வந்தேன் என்றார் காந்திமதியும் நறுக்கென்று. அப்போ ரொம்ப நல்லது, கிளம்புங்க என்றார் செந்தாமரை. என்ன மருமகளே, உண்மையை சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருது? அவன் கட்டிக்க வேண்டிய பொண்ணை வீரா கட்டிட்டான்னு தானே கோபமாக உன் மகளை கட்டினான், எங்களுக்கு தெரியாம. அத்தோட இந்த ஆட்டம் முடிஞ்சிருச்சு. இனி எங்களுக்கும் அவனுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. மைதிலி சின்ன பொண்ணு, அவளை பற்றி தப்பாக பேசுகிற வேலையெல்லாம் அவன் வச்சுக்கிட்டா அப்புறம் நல்லா இருக்காது, ஆமா சொல்லிவிட்டேன் என்று பெரியவர் சொல்ல, என்னங்க ஏன் இப்படி பிடிச்சு வச்ச கொலக்கட்டை மாதிரி இருக்கீங்க? ஸ்ரீ நம்ம பேத்தி, அவளை அப்படியே விட முடியுமா? விட சொல் சொல்லுங்க. அவங்க என்ன உங்ககிட்ட பணம் காசா கேட்குறாங்க? உங்கள் ஆதரவை தானே கேட்குறாங்க. சொல்லப்போனால் நம்ம பேத்தி புருஷன் நம்ம தொகுதி எம்எல்ஏவா வந்தால் நமக்கு தானே நல்லது, நமக்கு தானே பெருமை வரும். அவங்க கேட்காமலே நாம தான் அவங்களுக்கு எலெக்ஷன் சமயத்தில் உதவணும். அதை விட்டுட்டு என்னமோ பிடிச்சி வச்ச மாதிரி நிற்கிறீங்க என்று செந்தாமரை கணவனை உழுக்க, மனைவியை பார்த்த அன்பு, உனக்கு அவனை பற்றி தெரியாதுடி, அவன் ரொம்ப மோசமானவன். அவன் அப்பனும் அப்படித்தான். அவனை விட அவன் ஆத்தாகாரி வாறுவலைக்கு கட்டுப்பட மாட்டா. அப்படிப்பட்ட பொம்பளை அவ. உன் மகளும் மருமகனும் ஆழந்தெரியாம புதகுழியில காலை வச்சிருக்கானுங்க. நம்ம கிட்ட ஒரு வார்த்தை இந்த சம்பந்தம் பற்றி கேட்டாங்களா? தகவல் கூட சொல்லலையே. கடைசி நேரம் மண்டபத்தில் நுழையும் போது தான் எனக்கும் வீராவுக்கும் இவன் தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்சது. ஸ்ரீயை பார்த்து இந்த கல்யாணத்தை நிறுத்த நானும் வீராவும் முயற்சி செய்தோம். ஆனால் எங்களை சுற்றி அடியாட்களை நிறுத்தி நகர விடாமல் பண்ணினான். ஏன் நேயுந்தான் பேத்தி கல்யாணம் நான் மேடைக்கு போகணும்னு போனியே, போக முடிஞ்சதா? விட்டானுங்களா? அப்புறம் எல்லாம் முடிஞ்சு நம்ம ஊர் ஆட்கள் சொந்த பந்தம் முன்னாடி நல்லவன் மாதிரி நடித்தான் அந்த அமைச்சரும். எனக்கு தெரியாதா? தெரிஞ்சு நான் என் பேத்திக்காக பல்ல கடிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டேன். அதுவும் அவனுங்களுக்கு தெரியும். எங்கே அவன் வீட்டு வாசப்படியை கூட இவங்களை மிதிக்க விட்டிருக்க மாட்டானுங்களே. உன் மகளை கேளு என்று அன்பு சொல்ல செந்தாமரை மகளை பார்க்க, உண்மைதாமா, அப்பாவும் வீராவும் இவளை கட்டினதால தான் அவருக்கு நம்ம குடும்பத்து மேலே கோபம். இவ அவரை வருஷக்கணக்காக காதலிச்சு அவரோட எங்கெங்கேயோ சுற்றி திரிஞ்சிட்டு கடைசியாக அவரை ஏமாத்திட்டு இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டா. அந்த கோபம் அவளு அவருக்கு, அவர் அம்மாவுக்கும் அந்த கோபம்தான். ஸ்ரீயை எந்த நேரமும் மாமியார்காரி திட்டுறா. உன் மாமனுக்கு என்ன, என் மகன் என் மகன் தின்ன எச்சி சோறு தான் வேணுமா? பணத்துக்காக அவ எச்சின்னு தெரிஞ்சே அவ பணத்துக்காக உன் மாமன் கட்டியிருக்கிறான். அந்த கோபத்தில் அந்த கோபத்தில் தான் பத்து பைசா பெராச பிரயோசனம் இல்லாத ஒன்றை இவன் கட்டிக்கிட்டான். ஒழுங்கா மரியாதையா உன் ஐயா என் மகனை ஜெயிக்க வைக்கணும். இல்லைனா தாலியை அத்துக்கிட்டு உன்னை உன் வீட்டுக்கே அனுப்பி விடுவேன். ஒழுங்கு மரியாதையா என் மகனை மதித்து மரியாதை கொடுத்து உன் ஐயாவும் மாமனும் நடத்தணும். இல்லை நீ இனி வாழா வெட்டிதான் என்று மாமியார்காரி மிரட்டியதை ஸ்ரீ சொல்லி அழுததாக சொன்னாள் தமிழ். இதோ பாருங்க, நீங்கள் மட்டும் அவங்க பெண் கேட்டதை எங்கள் கிட்ட சொல்லி இருந்தா இந்த கல்யாணமே நடந்திருக்காது. நாங்கள் ஸ்ரீக்கு நல்ல இடமா நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டியிருப்போம். இவன் சரியான பொம்பளை பொறுக்கி, இவனுக்கு பொண்ணை கொடுத்ததுக்கு பேசாமல் அவள் வீட்டிலேயே கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தா கூட பரவாயில்லை என்று வீரா சொல்ல, அட போச கட்டவனே, நீ கட்டி கூட்டி வந்திருக்கியே, இவளும் அந்த பொம்பளை பொறுக்கி கூட சுத்தினவதானே, ஆம்பளை பொறுக்கி இவ. நீ வெக்கம் இல்லாமல் பணத்துக்காக இவ கழுத்தில் தாலியை கட்டி இங்கே ஊருக்கு கூட்டி வந்திருக்க. ஊருக்குள்ளே இந்த விஷயம் தெரிஞ்சு தெரிஞ்சா உன் பொண்டாட்டியை ஒவ்வொருத்தனும் எப்படி பார்ப்பானுங்கன்னு தெரியுமில்ல. ஆம்பளை ஆயிரம் குட்டியச்சவறு தாண்டுவான், பொம்பளை தான் அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். இவ எத்தனை குட்டியச்சவறு தாண்டினாலோ என்று சொல்லி வாயை மூடும் முன் அம்மா என்று அலறினான் வீரா.